أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا عز وجل: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அவனின் பெருங்கருணையினால் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு இணங்க ஜும்ஆ தினத்தன்று ஹுதுபா என்கின்ற ஓர் பேருரையிலே அமர்ந்து செவிமடுத்து இம்மையிலேயும் மறுமையிலேயும் நம் அனைவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் சுவர்க்கம் என்கின்ற அந்தஸ்தை அதிலே தருவானாக என்கின்ற பிரார்த்தனையோடு இன்றைய இந்த தலைய தலையங்கம் இஸ்திஅதாது லி ramadan. ramalan நம்மை நெருங்கி வருகின்றது அல்லவா? அந்த மாதத்திலே நாம் எவைகளையெல்லாம் தயாரிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக ரமலானின் தயாரிப்பு என்கின்ற ஒரு தலையங்கத்தை எடுத்துக்கொண்டு ஒரே ஒரு வசனம், இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி மூணாவது வசனத்தில் யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம், விசுவாசிகளே உங்களுக்கு சியாம் என்கின்ற நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதனை சொல்கின்ற போது கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் சென்ற சமுதாய மக்களுக்கு எவ்வாறு கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்று உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு முன் சென்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முந்தைய நபிமார்கள் அவர்களுடைய நோன்பு எவ்வாறு இருந்தது என்பதனுடைய விளக்கம், அதனுடைய தெளிவு குர்ஆனிலிருந்து நாம் பார்க்க முடியவில்லை. மாறாக முன்பிருந்த அந்த சமுதாயத்தினுடைய நபிமார்களுடைய நோன்பை பற்றி சொல்கின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு நபியை மட்டும் குறிப்பிட்டு சொல்கின்றார்கள். அப்துல்லா இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு பல நோன்புகள் நோற்பதற்கு சக்தி உடலிலே இருக்கிறது, நான் எவ்வாறு நோன்பு நோற்க வேண்டும்? ஒவ்வொன்றாக கூறுகின்றார்கள். திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு நோருங்கள், மாதத்தில் மூன்று நாட்கள் என்று கூறுகின்றார்கள். இவைகளெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, இன்னும் அதிகமாக சொல்லுங்கள் என்று சொல்கின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை சும் யௌமன், ஒரு நாள் நோன்பு நோற்றுக்கொள், வ அஃப்திர் யௌமன், அடுத்த நாள் நோன்பு நோற்காதே. இப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு நோற்றுக்கொள் என்று கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஸாலிக சியாமு தாவூத், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், தாவூத் நபியினுடைய நோன்பு இவ்வாறு தான் இருந்தது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இவ்வாறு நாம் கணக்கிட்டு பார்த்தோமையானால் நூத்தி தொண்ணூறு நாட்கள் வருடத்திலே நோன்பு நோற்பதாக அமைகின்றது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இதுதான் அஃலலு வ அஅதலு சியாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியை பார்க்கிறோம். இதுதான் மிக சிறந்த ஒரு நோன்பு, இதற்கு மேல் எந்த நோன்பும் கிடையாது என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மற்ற நபிமார்கள் நோன்பு நோற்றதாக பல வகையான வார்த்தைகள் ஹதீதிலே, தெளிவான ஹதீதிலே இல்லாத பல செய்திகள் இருக்கிறது. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் பத்து நாட்கள் நோன்பு நோற்றார்கள், அல்லது ஒவ்வொரு பத்து நாட்களிலேயும் மூன்று நோன்பு நோற்றார்கள் என்கின்ற கணக்கெல்லாம் கொடுக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சொல்கின்றார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம், ஏன் இவ்வாறு தெளிவான அந்த விளக்கத்தை தரவில்லை என்கின்ற அந்த செய்தியை நாம் பார்க்கிற போது விளக்க உரை நபிமொழிக்கு தருகின்ற அந்த முஹத்திசீன்கள் சொல்கின்றார்கள், ஒன்று இபாதத். இபாதத் என்பதனை காட்டுவதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நபிமார்களுடைய அந்த செய்தியை வஹி மூலம் நமக்கு அறிவிக்கவில்லை. இது இபாதத். ஒவ்வொரு இபாதத்தையும் பாருங்களேன். இப்போ உதாரணமாக ஹஜ், ஹஜ் என்கின்ற அந்த கடமை நம் அனைவர்களுக்கும் தெரிகிறது, நாம் அனைவரும் புரிகின்றோம், சக்தி உள்ளவர்கள் செய்கின்றார்கள். ஆனால் முந்தைய நபிமார்கள் அனைவர்களும் ஹஜ் செய்தார்கள் என்கின்ற அந்த செய்தியை பார்க்கிறோம். எவ்வாறு செய்தார்கள், எத்தனை நாட்கள் செய்தார்கள் என்கின்ற செய்தி இல்லை. சதகா என்கின்ற தர்மத்தை எடுத்துக்கொண்டாலும் அவ்வாறுதான். இதே போன்று தொழுகை எடுத்துக்கொள்வோம். தொழுகையினுடைய தொழுகையினுடைய விவரம் எதிலையுமே பார்க்க முடியாது. ரெண்டாவது விஷயம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நபிமார்களுடைய நோன்பை சொல்லாததின் காரணம் அத்தஹ்வீனு இலைனா, நமக்கு மிக இலகுவாக இலேசாக இந்த ramalan மாதத்திலே நோன்பு நோக்கிறோமே, அந்த நோன்பை யசீராக ஆக்குகின்றார்கள். மிக மிக ஈஸியாக நோக்கிறோம். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, தொழுகை எடுத்துக்கொள்ளுங்களேன். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தொழுகை எப்படி இருந்தது? ஐம்பது வக்துக்கும் மேலாக இருந்தது. அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நம்முடைய உம்மத்தின் மீது ஐம்பது வக்து தொழுகையை கடமையாக்கினா. ஆனால் நபி மூசா என்ன சொன்னார்கள்? உங்களுடைய சமுதாயம் இதற்கு தகுதி அல்ல, இந்த ஐம்பது வக்து தொழுகையை அவர்களால் தொழ முடியாது, அவர்களுக்கு சக்தி கிடையாது என்று குறைத்தார்களே. அதே போன்று இந்த நோன்புனுடைய செய்திகளும் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா மற்ற நபிமார்களுக்கு கடமையாக்கியதை போன்று நமக்கு கடமையாக்கவில்லை. மாறாக இதன் வாயிலாக ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்று, முந்தைய சமூகத்திற்கு நோன்பு கடமையாக்கியதை போன்று உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறோம் என்பது எண்ணிக்கையில் அல்ல, அல்லது நோன்புனுடைய விஷயங்களை காலையிலிருந்து ஃபஜரிலிருந்து மகரிப் வரை நோன்பு நோக்கிறோமே அதனை குறிப்பிட்டு முந்தைய சமுதாயம் என்று சொல்லவில்லை. மாறாக லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உடைய உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த விஷயத்தில் சொல்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த நோன்பு இதற்காக வேண்டி நாம் எந்த தயாரிப்பிலே இருக்கிறோம்? இஸ்திஅதாத் லி ramadan, ramalan மாதத்திற்காக வேண்டி, ramalan மாதத்திலே நாம் புரியக்கூடிய வணக்கங்களுக்காக வேண்டி எந்த மாதிரி உண்டான தயாரிப்பிலே இருக்கிறோம் என்று பார்க்கிற போது நமக்கு சலஃபு சாலிஹீன்கள் முன்னோர்கள் இந்த ramalan மாதத்தை அடைந்தால் உங்களுடைய தயாரிப்புகள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், நீங்கள் ரெடியாக இருக்க வேண்டும் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்கின்றார்கள். ஒன்று பில் கியாம், கியாமுல் லைல் என்று சொல்கின்றோமே, இரவிலே நின்று வணங்குவது, அதற்குண்டான தயாரிப்பை நீங்கள் ரமலானுக்கு முன்னால் தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். அதே போன்று பிஸ் சதகாத், தர்மங்கள் கொடுக்கின்றோம் அல்லவா, அந்த தர்மங்களுக்கு உண்டான தயாரிப்பை ramadan மாதம் வந்த பிறகு அல்ல, அதற்கு முன்பே நீங்கள் தயாராக இஸ்திஅதாதாக இருந்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக ஒபிஸ்ஸியாம், ramadan மாதத்திலே நோன்பு நோற்பதற்கு நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள். அடுத்தது ஒபில் குர்ஆன், குர்ஆனை ஓதுவதை கொண்டு. இப்படி கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட வணக்க வழிபாடுகளை அந்த மார்க்க அறிஞர்கள் தருகின்றார்கள். ஆனால் சலஃபு சாலிஹீன்கள் அவர்கள் இந்த ramadan மாதம் அதனை அடைவதற்காக வேண்டி நாம் கேள்விப்பட்ட செய்திகளாக இருக்கலாம். எப்படியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம்? ramadan மாதம் முடிந்த உடனே ஐந்து மாதங்கள், தொடர்ந்து ஐந்து மாதங்கள் நாம் செய்த வணக்கங்கள், ramadan மாதத்திலே நாம் புரிந்த வணக்கங்கள், இவைகளெல்லாம் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமே என்கின்ற அந்த பிரார்த்தனையோடு இருந்தார்கள். அது முடிந்த பிறகு ramadan மாதத்திற்கு முன்பு ஆறு மாதத்திற்கு முன்பு, அதாவது ரபியுல் அவ்வல் அம்மாதத்திலிருந்து அந்த சலஃபு சாலிஹீன்கள், இறைவா அந்த ramadan மாதத்தை நாங்கள் அடைய வேண்டும், அந்த மாதத்திலே அடைந்து நாங்கள் நற்கருமங்கள் நற்கருமங்கள் அதிகமாக செய்ய வேண்டும், சவாபுகள் அதிகமாக பெற வேண்டும், அந்த ramadan மாதத்திலே நாங்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு சொர்க்கத்திலே செல்ல வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையோடு சலஃபு சாலிஹீன்கள் அப்பொழுதே ஆரம்பித்து விடுகின்றார்கள். ஆறு மாதத்திற்கு முன்பே அவர்கள் இஸ்திஅதாத் தயாரிப்போடு இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை பார்க்கிறோம். இதே போன்று ஒரு கதாதா என்கின்ற ஒரு இமாம் அவர்கள் சொல்கின்றார்கள், ரஜபு மாதம் என்பது அந்த மாதத்திலே விதைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. ஷஹரு ஸர்அ, நீங்கள் விதைக்கக்கூடிய ஒரு மாதம். அதே போன்று இரண்டாவதாக ஷஅபான் மாதம் இருக்கிறதே, அதிலே சக்யு ஷஅப், அதாவது நீர் புகட்டக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஷஹரு சக்யா, அதாவது ஒரு விவசாயத்திற்கு உதாரணமாக சொல்கின்றார்கள். ரஜபுலே விதைத்து ஷஅபானிலே நீர் ஊற்றி ரமலானிலே ஹசாத், ஷஹருல் ஹசாத், நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். இப்படி ஆறு மாதத்திற்கு முன்பு, மூணு மாதத்திற்கு முன்பு இந்த ramalan மாதம் வருகின்ற காரணத்தினால் அதற்கு தயாராக இருங்கள் என்று எல்லோரும் சொல்லக்கூடிய அந்த செய்தியை பார்க்கிறோம். ஆனால் இதிலே நம்முடைய நிலைமை என்ன, நாம் எந்த நிலையிலே இந்த விஷயங்களிலே இருக்கின்றோம் என்பதனை பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, குறிப்பாக தாய்மார்களை ஆண்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அந்த ramalan மாதத்திலே அவர்கள் நோன்பு நோற்பதற்கும் நோன்பு திறப்பதற்கும் இன்னும் பெருநாள் கொண்டாடுவதற்கும் இந்த ramalan மாதத்தை மட்டும்தான் அவர்கள் தயார்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். தயாராக்குங்கள், தயார்படுத்துங்கள், இஸ்திஅதாதாக இருங்கள் என்று சலஃபு சாலிஹீன்கள் சொல்வதெல்லாம் உணவை தயார்படுத்துவதற்காக அல்ல, உடைகளை அலங்காரம் செய்வதற்காக அல்ல. நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பது வணக்க வழிபாடுகளுக்காக. இதனைத்தான் சொல்கின்றார்கள். கியாமுல் லைல் எப்படி இருந்தார்கள் என்றால், உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த கியாமுல் லைலுக்கு சொல்கின்றார்கள். அதிலே ஒரு சஹாபி அப்துல்லா இப்னு அபி கைஸ் என்கின்ற அந்த சஹாபிக்கு சொல்கின்றார்கள், லா ததஅ கியாமுல் லைல், கியாமுல் லைலை இரவிலே தொழக்கூடிய அந்த தொழுகையை ஒரு நாளும் விட்டு விடாதே. ஃபஇன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யதரஹு, அதனை ஒருபோதும் இரவிலே தொழாமல் அவர்கள் உறங்கியதே இல்லை. எந்த அளவுக்கு என்றால், வகான இதா மரித், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுகவீனம் ஏற்பட்டு விட்டால் ஸல்லா காஇதன், அவர்கள் உட்கார்ந்து தொழுது கொண்டிருப்பார்கள். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படி கியாமுல் லைலை பற்றி சொல்வதாக இருந்தால் நம்முடைய நிலை என்ன, நாம் எவ்வாறு இருக்கின்றோம் என்றால், ramalan மாதத்தில் மட்டும்தான் அந்த கியாமுல் லைல் தராவீஹ் என்கின்ற அந்த தொழுகை இருக்கிறது. அதற்காக வேண்டிதான் அதனுடைய எண்ணிக்கையிலேயும் அதனுடைய நேரங்களிலேயும் நாம் சண்டையிட்டு ஷைத்தானுக்கு இடம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் உமர் இப்னுல் கத்தாப் அமீருல் முஃமினீன் அவர்கள் இரவிலே நின்று தொழுவார்கள். மூன்று இரவு, இரண்டு இரவு தாண்டிய பிறகு மூன்றாம் பகுதியிலே தன்னுடைய குடும்பத்தார்களை எழுப்புவார்கள். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா வஸ்தபிர் அலைஹா என்கின்ற அந்த வசனத்தை கூறி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா உங்களுடைய குடும்பத்தார்களை தொழுமாறு ஏவுங்கள் என்று சொல்கின்றானே, அந்த அடிப்படையில அந்த வசனத்தை கூறி நான் உங்களை தொழுவதற்காக எழுப்புகிறேன் என்று உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். எந்த அளவுக்கு நம்மை போன்றவர்களா அவர்கள் உம்முல் மோமின்களுக்கு அமீருல் மோமினின் மோமின்களுக்கு தலைவராக இருக்கின்றார்கள். ஒரு ராஜ்யத்தை ஆட்சி செய்கின்றார்கள், அதிகார வர்க்கமாக இருக்கின்றார்கள். இன்னும் சொல்வதாக இருந்தால் இஸ்லாத்திற்காக வேண்டி இஸ்லாத்தினுடைய எதிரிகள் போர் தொடுத்தால் இவர்கள் தளபதியாக நின்று போரிட்டு வெற்றி கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். பகலிலே போராளிகளாக, தளபதிகளாக, சிப்பாய்களாக இருந்த அந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் இரவிலே ramalan மாதத்திலே நின்று தொழக்கூடியவர்களாக, வணக்க வழிபாடுகளிலே இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கின்ற அந்த செய்தியை பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய நிலை என்ன?
நாம் இரவிலே நின்று தான் நாம் இரவிலே விழித்து நேரங்களை எல்லாம் எப்படி கழிக்கின்றோம், அரட்டை அடிக்கின்றோம், எத்தனையோ இடங்களுக்கு சென்று கூடி பேசிக் கொண்டிருக்கின்றோம், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகின்றோமா, இரவு வணக்கத்திலே இரவிலே ஓதுகின்றோமா, திருமறை குர்ஆனை ஓதுகின்றோமா, தொழுகின்றோமா, இஸ்திக்ஃபார் என்கின்ற பாவ மன்னிப்பை தேடுகின்றோமா? ஆனால் சஹாபா பெருமக்கள் எல்லாம் இரவுனுடைய வணக்க வழிபாடுகளை தங்களை முழுமையாக அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருந்தார்கள் என்கின்ற இந்த செய்தியை பார்க்கிறோம். அடுத்து இந்த இஸ்திஅதாது ramadan, ramalan மாதத்திற்கு நாம் அதிகமாக தயாரிப்பாக இருக்க வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையிலே ஒன்று எல்லோரும் பிரபல்யமாக கேட்ட ஒரு நபிமொழி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ramalan மாதம் வந்துவிட்டால் அவர்கள் கொடுக்கின்ற அந்த தான தர்மம் எப்படி இருக்கும் என்று அந்த கேள்வியை உங்களிடத்தில் கேட்டா உடனே சொல்வீர்கள், சூறாவளியை போன்று, புயல் அடிப்பதை போன்று, வேகமாக காற்று அடிப்பதை போன்று விரைவாக தங்களுடைய அனைத்து பொருட்களையும் அனைத்து தர்மங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார்கள் என்கின்ற அந்த செய்தியை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில அதனை கொடுப்பதற்கு அவர்கள் அள்ளி கொடுத்தார்கள் என்றால் நாம் கிள்ளி எடுத்துத்தான் கொடுக்கின்றோம். அந்த அளவிற்கு நம்முடைய நிலை, தான தர்மங்கள் என்கின்ற அந்த நிலை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, மலக்குகள் இரண்டு மலக்குகள் இறங்குவார்கள், இறங்கி பிரார்த்தனை செய்வார்கள். எப்படி பிரார்த்தனை செய்வார்கள் என்றால், இறைவா, யாரெல்லாம் உன்னுடைய பாதையிலே தான தர்மங்கள் ஏழைகளுக்கு வழங்குகின்றார்களோ அவர்களுக்கு நீ உபகாரம் செய்து விடுவாயாக, ஹலஃபா அவர்களுக்கு இன்னும் பிற்காலத்திலே இன்னும் அதிகமாக ஆக்குவாயாக என்று ஒரு மலக்கு பிரார்த்தனை செய்வார்கள். அடுத்து இரண்டாவது மலக்கு என்ன செய்வார்கள் என்றால், யார் தர்மங்கள் கொடுக்காமல் சக்தி இருந்தும் கூட அவர்கள் கையை பிடித்து கொண்டு கொடுக்காமல் கஞ்சத்தனம் பண்ணுகின்றார்களே அவர்களுடைய பொருட்களை இறைவா அழித்திடுவாயாக கலிஃபா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்குகள் கேட்கின்ற அந்த பிரார்த்தனையை சொல்கின்றார்கள். இந்த இடத்துல உம்முல் முஃமினீன், முஃமின்களுடைய தாய் ஒருவர் எப்படி இருக்கின்றார்கள் என்றால், தங்களுடைய வீட்டிலே, பெண்களுக்காக நான் சொல்கின்றேன், தங்களுடைய வீட்டிலே என்னென்ன பொருட்கள் இருக்கிறதோ அந்த பொருட்களை கேட்டு வருகின்ற போது தனக்கு இருக்கிறதா இல்லையா என்று கூட பார்க்க மாட்டார்கள், அப்படியே கொடுத்து விடுவார்கள். ஒரு சமயம் அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அந்த வறுமையை, உம்முல் முஃமினீனுடைய வறுமையை தெரிந்து அவர்கள் தங்களுடைய செல்வங்களை எல்லாம் தங்களுடைய பொருட்களை எல்லாம் அள்ளி கொடுத்து விடுகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இல்லை. அப்படியானால் அவர்களுக்கு எப்படி கஷ்டம் இருக்கும்? அந்த கஷ்டத்திற்காக வேண்டி பைத்துல் மாலிலிருந்து குறைந்த பொருட்களை கொடுக்கின்றார்கள். அந்த பெண்மணி என்ன நினைத்தார்கள் தெரியுமா? ஒன்றுமே இல்லாம தனக்கு தேவையா இருக்கிறது, அவசியமா இருக்கிறது, அப்படி ஒரு பொருள் வந்தால் நம்ம என்ன செய்வோம்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு அனுப்பிட்டான் அப்படின்னு அதை அப்படி பெற்றுக்கொள்வோம். இவர்கள் கேட்கின்றார்கள், அமீருல் முஃமினிடத்திலிருந்து வந்திருக்கிறது, எதற்காக வந்திருக்கிறது என்ற கேள்வியை கேட்கின்றார்கள். ஆனால் இவர்களுடைய உள்ளத்திலே அந்த தாய், முஃமின்களுடைய தாய், அவருடைய உள்ளத்திலே எப்படி இருந்தது தெரியுமா? அந்த பொருட்களை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பிறருக்கு கொடுக்குமாறு, தௌசியா என்று சொல்வார்களே, பிறருக்கு அதனை கொடுக்குமாறு என்னை ஏவி இருக்கிறார்களோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். கேட்கிற போது அது உங்களுக்கு தான் என்று சொன்ன உடனே, உஃப், அது எனக்கா, எனக்கு தேவையில்லை என்று அதனை திருப்பி அனுப்பியதாக செய்திகளை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, உம்முல் முஃமினீன் அவர்களெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையிலே எப்படி வாழ்ந்தார்கள்? சதகா என்கின்ற அந்த தர்மங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கின்ற அந்த செய்தியை பார்க்கிறோம். அடுத்து இஸ்திஅதாது பிஸ்ஸியாம், எவ்வாறு கியாமுல் லைல் இரவிலே தொழ வேண்டும் என்பதற்கு தயாராக இருக்கணுமோ அதே போன்று எப்படி தான தர்மங்கள் நாம் ஒவ்வொரு விஷயத்திலையும் தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, அந்த காசு விஷயத்துல எப்படி கணக்கு பார்க்கிறோம், அதே மாதிரி தர்மம் கொடுப்பதற்கு ramalan மாதம் வருவதற்கு முன்பே நாம் எல்லாம் அதற்காக தயாராக இருக்க வேண்டும். அடுத்து சியாம், நோன்பு. உண்மையிலேயே நம்முடைய ஊரிலே எடுத்துக்கொண்டா கூட நல்ல தயாராக இருப்பாங்க. நிறைய நிறைய தயாரிப்புகள் இருக்கும். எப்படின்னா புது புது உணவுகள், புது புது பண்டங்கள் எப்படியெல்லாம் அது சமைக்கணும் என்பதனையெல்லாம் தன் சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கள்ட்ட கேட்டு அதுலேயும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் யூடியூப்ல கூட பார்த்து ஒரு புதிய பண்டத்தை செய்து மக்களுக்கு கணவனுக்கு கொடுப்பதற்காக வேண்டி தயாரிப்பிலே தான் அதனை அதிகமாக பார்க்கிறோம். கடப்பாசி போன்ற பண்டங்களோ எந்த பண்டங்களாக இருக்கட்டும், சியாம் என்கின்ற அந்த நோன்புக்கு தயாராக வேண்டும் என்றால் எந்த அடிப்படையில் இருக்க வேண்டும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைப்பதற்குரிய தயாரிப்பு எப்படி இருந்தது தெரியுமா? ஷஅபான் மாதம் முழுவதும் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஷஅபான் மாதத்துல நோன்பு கடமையாக்கப்பட்டதா? இல்லையே.
நோன்பு கடமையாக்கப்பட்டது ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ramalan மாதம், அந்த அந்த காலத்திலிருந்து தான் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது வருடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றிருக்கின்றார்கள். மற்ற மாதங்களிலே நோன்பு நோற்பது யாருக்கும் கடமை இல்லை, ரசூலுல்லாஹுக்கும் கடமை இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இஸ்திஅதாத் என்கின்ற தயாரிப்புக்காக வேண்டி ramalan மாதத்திலே நாம் நோன்பு நோற்பது மிக இலகுவாக இருக்க வேண்டும், கஷ்டமாக தெரியக்கூடாது, மனதுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடாது. அப்ப அதற்கு முன்பே ஒரு பயிற்சியாக அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோற்பார்கள். அதனை தெளிவாகின்ற செய்திகள் ஷாபான் மாதத்தில் நோன்பு நோற்றால் விடவே மாட்டார்களோ என்று எண்ணும் அளவிற்கும், அதே போன்று அவர்கள் நோன்பு வைக்காமல் இருந்தால் இனிமே நோன்பே வைக்க மாட்டார்களோ என்கின்ற நிலையிலேயும் இருந்ததாக நபிமொழியிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அந்த ramalan மாதத்திற்காக வேண்டி அந்த நோன்பை நாம் நோக்கிறோமே, அந்த நோன்பினுடைய பிரயோஜனம் ஃபாய்தா என்ன? ஜிஹாதுன் நஃப்ஸ், நம்முடைய உள்ளத்தோடு போராடுவது. உள்ளத்தை அந்த மனோ இச்சைகள் இருக்கிறதே, அந்த மனோ இச்சைகளை இந்த நோன்பின் வாயிலாக கட்டுப்படுத்துவதற்கும் பண்படுத்துவதற்கும் இந்த நோன்பு ஒரு காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் நமக்கு ஹலாலாக இருந்த உணவு, ஹலாலாக இருந்த மனைவி, அந்த ramalan மாதத்தில் நாம் நோன்பு வைக்கிற போது எந்த காலத்திலேயும் நாம் நோன்பு வைப்பதாக இருந்தால் அவர்கள் ஹராமாக மாறுகின்றார்களா இல்லையா? அந்த உணவு ஹராமாகிறதா இல்லையா? அப்போ இந்த ramalan மாதத்தினுடைய நோன்பின் வாயிலாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஃபாய்தா பலன், நம்முடைய மனோ இச்சையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்றை அந்த நோன்பின் வாயிலாக கற்றுக்கொள்கிறோம். இது மட்டுமல்லாமல் இதிலே நாம் பார்க்கக்கூடிய ஒரு செய்தி, இந்த நோன்பின் வாயிலாக அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த நோன்பிற்கும் அடியானுக்கும் மத்தியில மற்ற எந்த ஒரு படைப்பினங்களுக்கும் ஒரு தொடர்பே கிடையாது. ஒருவன் நோன்பு வைத்திருக்கிறான் என்றால் அந்த நோன்பு எதை கொண்டு அறிய முடிகிறது? யாரை கொண்டாவது தண்ணி குடிக்காமல் இருந்தால் அல்லது சாப்பிடாமல் இருந்தால் இவர் நோன்பு என்று நாம் சொல்ல முடியுமா? மாறாக அந்த அடியானுக்கும் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ்வுக்கும் உரியது. எனவே இந்த நோன்பின் வாயிலாக அல்லாஹ்வுடைய ரகாயிப் என்கின்ற அந்த கண்காணிப்பு அது இந்த நோன்பு வாயிலாக நமக்கு கிடைக்கின்றது. இது மட்டுமா, இந்த நோன்பின் வாயிலாக நமக்கு கருணை, இரக்கம் இவைகளெல்லாம் நாம் பெறுகின்றோம். எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆதிஃபுர் ரஹ்மா, ரஹ்மா என்கின்ற ரஹ்மா ரஹீம், கருணை கிடைக்கின்றது. ஏனென்றால் நாம் பசியும் பட்டினியுமாய் இருக்கிற போது நம்மை போன்று ஏழை எளியவர்கள் இவர்கள் மற்ற நாட்களிலேயும் இந்த பசியோடு தானே இருப்பார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள் என்கின்ற அந்த ஒரு செய்தியை இந்த நோன்பு நமக்கு தருகிறது. நாம் பார்க்கிறோம், நம்மோடு இருக்கக்கூடியவங்க எல்லோரும் சேர்ந்து எல்லா காலத்திலையும் எல்லா நேரத்திலையும் அதிகமாகத்தான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் எத்தனை சகோதரர்கள் முஃமின்கள் பல நாடுகளிலே போர் களங்களிலே இருக்கின்ற அந்த மக்கள் ஏழை எளியவர்கள் அல்ல, பெரும் செல்வந்தர்கள். அவர்களுடைய நிலை என்ன? ஒருவேளை உணவுக்கு ஒன்றும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த கஷ்டம் நம்முடைய நோன்பிலே தெரிகிறது. தண்ணீரை குடிக்க முடியவில்லை, சாப்பாடு இல்லை என்கின்ற இந்த செய்தியெல்லாம் இந்த நோன்பு நமக்கு இறையச்சத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. இது மட்டுமா? அல்லாஹ்வுடைய நிஅமத், அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கிறது. சென்ற வருஷம் இருந்தவர்கள், நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை. நமக்கு ரப்புல் ஆலமீன் ஹயாத் என்கின்ற அந்த உயிரை வழங்கி இருக்கின்றான். அதற்காக வேண்டி நன்றி தெரிவிக்கக்கூடிய நன்மக்களாக இந்த நோன்பு நமக்கு காட்ட வேண்டும். ஏனென்றால் நாம் நன்கு இருக்கின்றோம், உடல் திடகாத்திரத்தோடு இருக்கின்றோம். பல பேர் நோன்பு வைக்க முடியாமல் சக்தியற்றவர்களாக இருப்பதை பார்க்கிறோம். வயோதிகம் ஒரு காரணமாக இருக்கலாம். அதே நேரத்திலே நீங்கள் மருத்துவமனைகளுக்கு சென்று பார்த்தால் அங்கே எத்தனை நோயாளிகள் நோன்பு வைக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். எனக்கு இந்த தீராத நோய் இல்லாமல் இருந்தால் நான் நோன்பு நோற்றிருப்பேனே என்று கவலைக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு ரப்புல் ஆலமீன் நோன்பு நோற்கக்கூடிய சக்தியை தந்திருக்கின்றானா இல்லையா? அந்த நோன்பு ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு நிஅமத். அடுத்து சொல்வதாக இருந்தால் இந்த நோன்பு நம் அனைவர்களையும் உலக அளவிலே ஒன்றுபடுத்தக்கூடிய ஒரு வணக்க வழிபாடாக இருக்கிறது. அந்த ஒற்றுமையை காட்டக்கூடியதாக இருக்கிறது என்பதனை கூறி நம்முடைய சமுதாயம் இந்த அரசியல் அல்ல, பொதுவாக சொல்வதாக இருந்தால் எல்லா நிலைகளிலேயும் எல்லா நிலைகளிலேயும் எல்லா இடங்களிலேயும் பிரிவும் பிரிவினையும் போட்டியும் பொறாமையும் புகழும் தலைமைத்துவமும் இதன் வாயிலாக பிரிந்து கிடக்கின்றோம். ஆனால் இந்த நோன்பு நாம் எல்லோரும் ஒரே காலத்திலே நோன்பு நோக்கிறோமே என்கின்ற அந்த மசலுல் முஃமினீன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தை, தஆதுஃபுஹும் வ தவாதுஹும், உங்களுடைய அன்பிற்கும் உங்களுடைய பாசத்திற்கும் மிஸ்ரல் ஜஸதுல் வாஹித், ஒரே உடலை போன்று என்று சொன்னார்களே, அந்த உடலை போன்று இந்த வணக்கம் நம் அனைவர்களுக்கும் ஒரு மாதிரியாக ஒற்றுமையாக ஆக்குவதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஹாதா கௌலி அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வ லக்கும் ولجميع المسلمين أجمعين فاستغفروا إنه هو الغفور الرحيم. الحمد لله الصلاة والسلام على رسول الله أما بعد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த ramalan மாதத்தில் எத்தனையோ வணக்கங்கள் இருக்கிறது. அந்த வணக்கங்களை நாம் பட்டியலிடுவதாக இருந்தால் இஅ்திகாஃப் இருப்பது, உம்ரா செய்வது, இதே போன்று பல வணக்கங்கள். அதிலே குறிப்பாக சொல்வதாக இருந்தால் குர்ஆன், திருமறை குர்ஆனை அதிகமாக ஓதி வாருங்கள். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஜிப்ரஈலை ரசூலுல்லாவிற்கு அனுப்பி அந்த கடைசி ரமலானிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு முறை ஓதி காண்பித்தான். ஒவ்வொரு வருடமும் ஒரு முறை என்றால் இரண்டு முறை ஓதி காண்பித்தான், ஓத வைத்தான் என்கின்ற அந்த செய்தியை பார்க்கிறோம். இன்னும் மிகப்பெரிய மார்க்க அறிஞர்கள், ஹதீதுக்களை வல்லுநர்கள் ramalan மாதம் வருகின்ற வரை எல்லோருக்கும் பல கல்விகளை கற்றுக் கொடுப்பார்கள். ramalan மாதம் வந்துவிட்டால் அனைத்து பாடங்களையும் நிறுத்திவிட்டு குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஏனென்றால் இந்த குர்ஆன் இக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை ஓதி வாருங்கள், அது ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமதி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி, ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி. குர்ஆனை ஓதி வாருங்கள், அந்த குர்ஆன் மறுமையிலே உங்களுக்கு பரிந்துரைக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அதற்காக வேண்டி நாம் தயாராக இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களிலேயும் தயாராக இருக்கிறோம். இன்றைய இன்றைய இந்த நாளில் கூட நம்முடைய ஜமாஅத்தில் இந்த ramalan மாதத்தில் நாம் எவ்வாறெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் ஒரு இஸ்திஅதாத் தயாரிப்புக்காக வேண்டி வைக்கின்றார்கள். அந்த தயாரிப்பு அவர்கள் சொல்கின்ற போது வணக்க வழிபாடுகளுக்கும் நம்முடைய ஜமாத் மக்களுக்கு அறிவுரை சொல்வார்கள் என்கின்ற நல்ல எண்ணத்தில் இந்த ஹுத்பாவை முடித்துக் கொள்கின்றேன். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன். வத்குருல்லாஹல் அஸீம் அல் ஜலீல் அல் ஜப்பார் யத்குருக்கும் வஷ்குருஹு யஸிதுக்கும் வ யஹ்திக்கும் வலதிக்ருல்லாஹி தஆலா அஅலா வ அஸ்ஸ வ ஜல்ல வ அத்தம வ அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.